Hello friends, welcome to D R K vlogs. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோம்னா ஒரு டூ டேஸ் வீடியோ தாங்க. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூட ஒரு பெல் சிம்பிள் வரும், அதையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் அடுத்தடுத்த போடுற வீடியோ நோட்டிஃபிகேஷன் காட்டும். எனக்கு ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இது பார்த்திங்கன்னா பொங்கலுக்கு ஒரு மூணு நாளைக்கு முன்னாடி எடுத்த வீடியோ தாங்க. டைம் கரெக்டாக ஃபைவ் ஃபிஃப்டீன் ஆகுது. அம்மா வந்திருந்தாங்க. எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு ஒரு பர்சனல் வேலையாக வந்தாங்க. எங்கள் ஊருக்கு பக்கத்து ஊருக்கிட்ட தான், அங்கே தான் அம்மாவோட சொந்த ஊர். அம்மா பிறந்தது, கல்யாணம் பண்ணது எல்லாமே அந்த ஊர் தான். அவங்களுக்கு அங்கே கொஞ்சம் பர்சனல் ஒர்க்கு. ஸோ மறுநாள் போனோம். அதனால் முன்னாள் நைட்டே வந்து பேத்தியை பார்க்க வந்துட்டாங்க. ஸோ இங்கே ஸ்டே பண்ணிட்டு போவாங்க. அம்மா வந்தாலே சொல்ல வேண்டியதில்லை, ரெஸ்ட்டுன்றதை விட ரிலாக்ஸாக இருக்கும். ஏன்னா பாப்பாவை கொஞ்சம் பார்த்துப்பாங்க, நிறைய டைம் கிடைக்கும். அதனால் ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. ஸோ வந்தோடனே பா பாப்பா அவங்கக்கிட்ட ஒப்படைச்சிட்டு நம்ம வேலையை பார்க்க ஆரம்பிச்சிட்டோம். வரவங்க சும்மா வருவாங்களா? பொண்ணை பார்க்க வர்றது, எனக்கு பிடிச்ச ஸ்நாக்ஸு, மாப்பிள்ளைக்கு பிடிச்ச ஸ்நாக்ஸு, எஸ்பெஷலி ஆதிராவுக்கு பிடிச்சது எல்லாமே வாங்கிட்டு வருவாங்க. எதை வாங்கிட்டு வராங்களோ மறக்காமல் அம்மா பூ வாங்கிட்டு வந்துடுவாங்க நிறையவே. எப்போ ஊருக்கு வந்தாங்களே பூ வாங்கிட்டு வந்துடுவாங்க. ஆதிரா அப்பா கூட நிறைய வாங்கி தர மாட்டார். எனக்கு கல்யாண நாள்லேருந்து எனக்கு அதிகம் பூ வாங்கி கொடுத்தது என் மாமியாரும் எங்கள் அம்மாவும் தான். ஸோ நிறைய வாங்கிட்டு வந்தாங்க. ஸோ அவங்கள எல்லாரையும் வெளியே அனுப்பிட்டு நான் வந்து வீட்டு வேலையை கொஞ்சம் ரிலாக்ஸாக செய்ய ஆரம்பித்தேன். ஏன்னா வீடு அப்படி கிளம்ஸியாக இருந்தது. வீடியோ ஸ்டார்டிங்லேயே பார்த்தீங்க இல்லையா. அதுக்கப்புறம் பாப்பா வந்து அவங்க பாட்டி கூட செட் ஆகிட்டா, கொஞ்சம் வெளியே விளையாடிட்டு இருந்தா. சரி எல்லாரையும் வெளியே அனுப்புனதுக்கப்புறமா நான் வந்து வீடெல்லாம் கூட்டி விட்டு க்ளீன் பண்ணி வச்சுட்டேன். ஏன்னா பாப்பா இன்னும் கொஞ்ச நேரத்துக்கு வந்து கழிச்சு தான் போட போகிறா. ஸோ இருந்தாலும் நம்ம தொடச்சி வைக்கலாம், பெருக்கி வைக்கலான்னு பண்ணிட்டேன். இப்போ பார்த்தீங்கன்னா ஆதிரா வந்து அவங்க பா அப்பா கூட வந்து ஒர்க் பண்ணிகிட்ருக்கா. என்னென்னு பாருங்கள், அவங்க அப்பாவுக்கு நீ ஈவினிங் மேலே ஒர்க் இல்லை, சரி வண்டி ரெடி பண்ணலான்னு போய் உட்காந்தாரு. அவர் அப்படியே ஃப்ரீயாக விட்டாலும் ஃபைவ் மினிட்ஸில் முடிச்சிருவாரு. நான் ஆதிரா விட மாட்டா. கூட அவளும் சேர்ந்து ஒர்க் பண்ணுவா பாருங்க. அவள் என்னெல்லாம் சொல்கிறாரோ அதை செய்வா. மடியில் உட்காந்துட்டு வேறு செய்வா. பாப்பா எப்பயுமே பொம்மைங்களை வச்சு விளையாடவே மாட்டாங்க. பெரியவங்க என்ன நம்ம பண்ணுறோமோ அதை பார்த்து அப்படியே பண்ணுவாள். சும்மா சொல்கிறாங்க பசங்க வந்து நம்ம பெற்றவங்கள பார்த்து வளரும்னு சொல்லிட்டு ஆதிரா வந்து நாங்கள் என்ன பண்ணுறோமோ அதை அப்படியே திருப்பி பண்ணுவாள். சரி அவங்க அப்பா கூட ஜாலியாக இருக்கட்டும்னு சொல்லிட்டு நான் விட்டுட்டேன். அடுத்து பார்த்திங்கன்னா ஈவினிங் டைம் ஆகிடுச்சு இல்லையா, எல்லாருக்கும் டீ வச்சு கொடுத்தாச்சு, அம்மாவுக்கும் கொடுத்தாச்சு, ஆதிரா அப்பாவுக்கும் கொடுத்துட்டு நான் இதான் டைம்னு ரிலாக்ஸாக ஒரு கப் டீ எடுத்துகிட்டு வந்து நான் சோஃபாவில் உட்காந்துட்டேங்க. நான் வெளியே போகவே இல்லை. ஏன்னா நான் தலை காட்டினா ஆதிரா என்னாண்ட வந்துடுவான்னு எனக்கு பயம். ஸோ ரிலாக்ஸாக டீ குடிச்சாச்சு. முடிச்சுட்டு நிறைய பேசினாங்க. அம்மா வந்தாலே வீடியோ ரொம்ப எடுக்க மாட்டேன், நிறைய பேசிகிட்டு இருந்தோம். ஊர் கதை எல்லா கதையும் பேசிகிட்டு இருந்தோம். பேச ஆரம்பித்தா டைம் போகிறதே தெரியாதுங்க. அம்மா வந்தாலே நான் வீடியோலாம் எதுவுமே எடுக்க மாட்டேன், நிறைய பேசிகிட்டு இருப்போம். ஏன்னா அதுக்கே டைம் சரியாக இருக்கும். அதுக்கப்புறம் நைட் டின்னருக்கு பார்த்தீங்கன்னா முட்டை வச்சு ஒரு தொக்கு தான் பண்ணேன். சிம்பிளான தொக்கு தான், வந்து மசாலா ரொம்ப சேர்க்காம வெறும் சோம்பு மட்டுமே சேர்த்து ஒரு தொக்கு பண்ணேன். ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த மாதிரி தொக்கு வந்து நம்ம சேனல்லே ஆல்ரெடி போட்டிருக்கேன். நீங்கள் டிஆர்கே விளாக்ஸில் வந்து ப்ளேலிஸ்ட்டில் இருக்கும் பாருங்கள், அதில் வேணால் செக் பண்ணி பாருங்கள், வேணுன்றவங்க பாருங்கள். இதுக்கு சைட் டிஷ்ஷாக இட்லி தான். இட்லிக்கு சைட் டிஷ்ஷாக முட்டை தொக்கு தான் வச்சேன். ஆதிரப்பாவுக்கு வந்து தோசை, எனக்கும் அம்மாவுக்கு மட்டும் இட்லி ஊற்றியாச்சு. ஏன்னா அம்மா தோசை எப்பவுமே சாப்பிட மாட்டாங்க.
பாப்பாவுக்கு என்னவோ அந்த டயத்துக்கு அவள் என்ன சாப்பிட்றாளோ அதை கொடுக்கணும். கண்டிப்பாக அவள் காரக்குழம்போ இல்லை தொக்கோ ஊற்றி சாப்பிட மாட்டா, பால் இட்லி தான் சாப்பிடுவா. ஸோ அதை கொடுத்துக்கலாம். முட்டை தொக்கும் ரெடி ஆகிடுச்சு. நான் வேக வச்ச முட்டையை எடுத்து நல்லா கீறி அதில் சேர்த்து நல்லா தண்ணி பதத்துலேயும் எடுத்துக்கலாம். நான் வந்து கொஞ்சம் திக்காகவே எடுத்துக்கிட்டேன். இதை தண்ணியாகவும் வச்சு எடுத்துக்கலாம், இல்லை கொஞ்சம் திக்காக கிரேவி பதத்துலையும் செஞ்சுக்கலாம். நான் இட்லிக்கு செய்கிறதால கொஞ்சம் கிரேவி பதத்துக்கு தான் திக்காக கொதிக்க வச்சு எடுத்துக்கிட்டேன். இட்லிக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும் காம்பினேஷன். அம்மா வந்ததால் சரி அன்றைக்கி நைட் டின்னர் அதை முடிச்சிட்டோம். இட்லியும் ஒரு பக்கம் ஊற்றி வச்சாச்சு. அம்மா வந்ததால் எனக்கு வந்து கொஞ்சம் டைம் கிடைக்கும். எப்படி சொல்கிறேன்னா, பாப்பா கொஞ்சம் நேரம் அவங்க பார்த்துப்பாங்க, நான் வந்து ரிலாக்ஸாக இருப்பேன். ஆதிரா அப்பாவும் கொஞ்சம் ரிலாக்ஸாக இருப்பாங்க. இல்லாட்டி நாங்கள் மாற்றி மாற்றி பார்த்துக்கிற மாதிரியே இருக்கும். கொஞ்சம் சாப்பாடு ஊட்டுறதுக்கும் கஷ்டம், ரொம்ப டயர்டாக இருக்க மாதிரி இருக்கும். அம்மா வந்தால் கொஞ்சம் நேரம் அம்மாவும் கூட விளையாடிட்டுருப்பா. அம்மா எப்போ ஊருக்கு வந்தாலுமே நிஜமாக எனக்கு வந்து அவ்வளோ ரிலாக்ஸிங்காக இருக்கும். அவங்க எனக்கு எந்த வேலையும் செய்ய வேணாம், கொஞ்சம் நேரம் பாப்பா பார்த்துக்கிட்டா போதுன்ற மாதிரி இருக்கும். அவங்களுமே இப்போலாம் பேத்தியை பார்க்குறதுக்கு அடிக்கடி வந்துடுவாங்க. எனக்கும் நிறைய கதை பேசுறது இருக்கும், நிறைய பேசுவேன், எந்த வீடியோ எடுக்க மாட்டேன். ரொம்ப ஜாலியாக இருக்கும். ஒரு ஸ்ட்ரெஸ் ரிலீஃப் ஆகிற மாதிரியே இருக்கும். அம்மா வந்தாங்கன்னா நிறைய பேசுவோம். ஸோ இட்லியும் ரெடி ஆகிடுச்சி. ஃபஸ்ட்டு அம்மாவுக்கு தான் டிஃபன் கொடுத்துருவேன். அவங்க இட்லி, அவங்க சுகர் பேஷண்ட் இல்லையா, ஃபஸ்ட்டு அவங்க சாப்பிட்ருவாங்க. அவங்களுக்கு சாப்பிட்டதுக்கப்புறமா நான் இட்லி சாப்பிடுவேன். பாப்பாவுக்கும் அந்த கேப்லேயே நாங்கள் ஊட்டி விட்டுருவோம். ஆதிரா அப்பாவுக்கும் தோசை கொடுத்தாச்சு. அவ்வளோதாங்க அண்ணியோட வீடியோ முடிஞ்சதுக்கப்புறம் நீங்கள் பொங்கல் வீடியோ பார்க்கலாம். எல்லாருக்கும் ஹாப்பி பொங்கல் ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து இன்றைக்கி பார்த்தீங்கன்னா பெரும் பொங்கல் அன்றைக்கி எடுத்த வீடியோ தான். பொங்கல் அன்றைக்கி நான் நிறைய வீடியோ எடுக்கவே இல்லை. ஏன்னா பாப்பா வந்து போகி அன்றைக்கி கீழே விழுந்துட்டாங்க, மூக்கில் லைட்டாக அடிபட்டுருச்சா, ரொம்ப சேடாக போச்சு டே. அதனால் வந்து நான் வீடியோ எதுவுமே பிளான் பண்ணல. ஆனால் மெமரிஸ்க்காக மட்டும் பாப்பாவை மட்டும் வீடியோ எடுத்து வச்சுக்கிட்டேன். ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. பாப்பா ரொம்பவே சேடாக இருந்தால், மூக்கில் கூட மார்க் இருக்கும் பாருங்கள், அந்த வீடியோவில் தெரியும். அதனால் அவள் சிரிப்பே போச்சுன்னு வச்சுக்கோங்களேன். லாஸ்ட்டு பொங்கலுக்குலாம் பாப்பா வந்து மூணு மாதம் குழந்தையா இருந்தா. அப்போ சொன்னேன், அடுத்த வருஷம் பாப்பா நடந்து வந்து பொங்கல் செலிப்ரேட் பண்ணுவான்ட்டு. இந்த வருஷம் கவலை இருந்தாலும் ரொம்பவே சந்தோஷமாக இருந்தது, எங்கள் வீட்லேயும் ஒரு குட்டி பொண்ணு இருக்கான்னு சொல்லிட்டு. அவளுக்கு ட்ரெஸ் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. அதில் ரொம்ப அழகாக இருந்தா அன்றைக்கி. வீடியோவில் எப்படி தெரியுதான்னு தெரில, ஆனால் நேரில் ரொம்ப சூப்பராக இருந்தா. கொஞ்சம் அந்த மூக்கில் அடிப்பட்டதால் மட்டும் கொஞ்சம் டல்லாக இருந்தா. ஆனால் அப்போயுமே நான் விடலை, நல்லா நல்லா ஹாப்பியாக தான் வச்சுருந்தோம். மறுபடியும் அதே இடத்துல மறுபடியும் இடிச்சிக்கிட்டா. ரொம்ப குழந்த ரொம்ப சோகமாயிடுச்சு. உங்களுக்கு எல்லாருக்கும் எப்படி பொங்கல் போச்சுன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். எங்களுக்கு ரொம்பவே நல்லா போச்சு. ஆதிரா பாப்பா இருந்ததால் ரொம்ப சந்தோஷமாக போச்சு. ரொம்ப இந்த வருஷம் எனக்கு நிறைவாக இருந்தது. ஏன்னா குட்டி பொண்ணு எங்கள் கூட இருக்கிறது தான். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ இதோட முடியுது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கலாம். அது வரைக்கும் பாய்.